DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உறவின் மகிமை என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். சுந்தரம் அந்த கிராமத்திலேயே வசதியை படைத்த ஒருவர். அவருக்கு ஒரே ஒரு மகன் ஆதி. அந்த சுந்தரம் தம்பதியினருக்கு விருப்பம் இல்லாமல் இந்த ஆதி தனது திருமணத்தை செய்து செய்து கொள்கின்றார். ஆகவே அவர் தனது மனைவியுடன் வீட்டை விட்டு வெளியேறி இருவரும் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சுந்தரம் தம்பதியினருக்கு தங்களுடைய ஒரே மகன் தங்களை விட்டு சென்றது மிகவும் கவலை. ஆனாலும் கூட எப்போ ஒரு நாள் அந்த மகன் தங்களிடம் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கை அவர்களிடம் காணப்பட்டது. ஆகவே இந்த அபி தன்னுடைய மனைவியை மிகவும் அன்பாக ஒரு குழந்தையை பார்ப்பது போல பார்த்திருக்கின்றார். அவர்களுடைய குடும்பம் மிகவும் சந்தோஷமாக போகின்றது. அதன் பயனாக இன்று அந்த அபியினுடைய மனைவி பிரசவ வலியாலே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்படுகின்றாள். அங்கே கொண்டு செல்லப்பட்டதும் அப்போதுதான் இந்த அபி தனிமையை உணர்கின்றான். இரண்டு வீட்டு பெற்றோர்களும் இல்லாமல் தான் தனியே என்று அந்த பிரசவ பிரசவ வலியால் தன்னுடைய மனைவி துடித்து கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்து கண்ணீருடன் தனது தாய்க்கு டெலிபோன் எடுக்கிறார். அம்மா, எனது மனைவி பிரசவ வலியால் துடித்து கொண்டிருக்கிறாள், உங்களால் வந்து பார்க்க முடியுமா என்று கேட்கின்றார். உடனே அந்த தாய் அழுது கொண்டு கணவனிடம் சொல்கின்றார், ஆதி போன் எடுத்திருக்கின்றார், தனது மனைவி பிரசவ வலியால் துடித்து கொண்டிருக்கின்றாளாம் என்று சொல்லி சொன்னதற்கு அவருடைய தந்தை சொல்கின்றார், சரி, ஆதி செய்ததுக்கு அவருடைய மனைவி என்ன செய்வாள், பாவம், அவளை பார்க்கத்தானே வேண்டும் என்று சொல்லி அங்கே அந்த தந்தை கூறுகின்றார். ஆகவே மளமளண்டு வழி வலிக்கிட்டு கொண்டு இந்த தாயார் வைத்தியசாலையை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கின்றார். அந்த தாய் வந்து கொண்டிருக்கிற ஒரு கொஞ்ச நேரத்திலே மீண்டும் அங்கே அந்த டெலிபோன் ஆஹ் மணி அடிக்கின்றது. அதனை தந்தை தான் எடுக்கின்றார். எடுத்து, அம்மா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது, அதுவும் அப்பாவை உரிச்சு வச்ச மாதிரி அந்த ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது தந்தையார் அந்த கண்ணீருடன் அந்த டெலிபோனை வைத்து விட்டு ஆஹ் விறுவிறண்டு வெளிக்கிட்டு கொண்டு அவரும் வைத்தியசாலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறார் தன்னுடைய பேரப்பிள்ளையை பார்ப்பதற்காக. அங்கே உள்ளுக்கு சென்ற அந்த தாயை ஓடி வந்து அணைத்து கண்ணீர் விடுகின்றான் அபி. அப்பொழுது அந்த இவற்றை எல்லாவற்றையும் படுத்து பார்த்து கொண்டிருந்த இந்த அபின் அபியினுடைய மனைவி சொல்கின்றார், உங்களுடைய இங்கே படுத்திருக்கிற என்னுடைய மகன் எப்படி வளர்வானோ எனக்கு தெரியாது, ஆனா உங்களுடைய பிள்ளையை போல ஒரு குழந்தையை இந்த உலகத்தில் இனி காண முடியாது. ஏனென்றால் அவ்வளவு அன்பாக மிகவும் பாதுகாப்பாக என்னை வடிவாக பராமரித்து நான் ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த காலத்தில் கூட என்னை எவ்வாறு பராமரித்தார் என்றால் இப்படி ஒரு குழந்தை இனி யாருக்குமே கிடைக்காது, நீங்கள் நல்ல புண்ணியம் செய்திருக்கிறீர்கள் என்று அந்த தாயை பார்த்து கூறிய பொழுது அந்த தாய்க்கு வந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அப்பொழுது அந்த அபியினுடைய மனைவி மீண்டும் மாமியாரை பார்த்து கேட்கின்றார், உங்களுக்கு மகனில் தான் கூட விருப்பமா என்று சொல்லி கேட்கின்றார் தன்னுடைய கணவனிடமும். ஆகவே அந்த கணவன் சொல்கின்றார், அபி சொல்கின்றார் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு பள்ளத்தை கண்டால், நான் நடந்து போயிருக்கும் போகும்போது ஒரு பள்ளத்தை கண்டால் அம்மா பயத்தில் நான் விழுந்து விடுவேன் என்ற அந்த என்னை தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டு செல்வார். ஆனால் அப்பா நான் இருக்கேண்டா, ஒன்றுக்கும் யோசிக்காதே என்று கையை பிடித்து தன்னம்பிக்கையுடன் என்னை வழி நடத்தி கொண்டு செல்வர் எனது அப்பா என்று சொல்லிய போது, இதுவரை இவர்களிடையே நடந்த உரையாடலை அந்த கதவை கதவுக்கு பக்கத்தில் வந்து கேட்டுக்கொண்டு என்னை யாரும் உள்ளே அழைக்க மாட்டார்களா என கேட்டுக்கொண்டு இருந்த அந்த தந்தை ஓடி வந்து தன்னுடைய மகனை கட்டி பிடித்து முத்தமிடுகின்றார். அன்பு என்பது இதுதான். ஆகவே அங்கு அந்த பிரிந்தவர்கள் அந்த தங்களுடைய பேரனுடைய வரவால் ஒன்று கூடிக்கொள்கின்றார்கள். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எவ்வாறு தான் எங்களுடைய பெற்றோரை விட்டு நாங்கள் பிரிந்து தந்த சென்றிருந்தாலும் கூட எங்களுக்கு ஒரு ஆபத்து ஒரு உதவி என்று வரையில் நாங்கள் அங்கே மற்றவர்களை நாடுவதில்லை. எமது பெற்றோரை, எங்களுடைய உடன்பிறப்புகளை, எங்களது பெற்றோரைத்தான் நாங்கள் நாடுகின்றோம். ஆகவே எங்களுக்கு இடையிலே எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் அந்த பெற்றோர்களினுடைய மனத்தை நோகாமல் நாங்கள் பார்த்து கொள்வதன் மூலம் வாழ்வின் அந்த உறவினுடைய பெருமதியை நாங்கள் உணர முடியும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.